ஐயா மாரே, அம்மா மாரே வாருங்க. திண்டுக்கல் திருவிழாவை பாருங்க. புத்தக திருவிழாவை வந்து நீங்க பாருங்க. வரலாறு அறிவியலை வாங்குங்க. வரலாறு அறிவியலை வாங்குங்க. சிறந்த வாசகரா அறிஞராக மாறுங்க, மாறுங்க. ஐயா மாரே, அம்மா மாரே வாருங்க. திண்டுக்கல் திருவிழாவை பாருங்க. வீட்டில் புத்தக அறைய ஒண்ணு கட்டுங்க. வீட்டில் புத்தக அறைய ஒண்ணு கட்டுங்க. அட புத்தகத்தை அடுக்கி அழகு பாருங்க. புத்தகத்தை அடுக்கி அழகு பாருங்க. உடலும் மனசும் உறுதியாகும் வாசிங்க. உடலும் மனசும் உறுதியாகும் வாசிங்க. ஒரு 100 வருஷம் நீங்க வாழுங்க. ஒரு 100 வருஷம் நீங்க வாழுங்க. பிள்ளைகளும் உம்மை பார்த்து படிக்குங்க. பிள்ளைகளும் உம்மை பார்த்து படிக்குங்க. உம்மை போல கற்று வரலாறு படைக்குங்க. உம்மை போல கற்று வரலாறு படிக்குங்க. எல்லோருக்கும் ஒரே மூளை தானுங்க. எல்லோருக்கும் ஒரே மூளை தானுங்க. நாம வாழும் சூழல் மேதையாக ஆக்குங்க. நாம வாழும் சூழல் மேதையாக ஆக்குங்க. ஐயா மாரே, அம்மா மாரே வாருங்க. திண்டுக்கல் திருவிழாவை பாருங்க. அம்மா மாரே, ஐயா மாரே வாருங்க. திண்டுக்கல் திருவிழாவை பாருங்க. அதனால பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவர்களே, இளைஞர்களே, தயவு செஞ்சு எங்க போறீங்களோ, எதுக்கு போறீங்களோ, திருவிழாவப்ப, புத்தக திருவிழாப்ப அவசியம் வந்துருங்க. நிறைய புத்தகங்களை வாங்குங்க, வாசிங்க. நமக்கு நேரம் காலம் அதெல்லாம் கிடையாது. போன ஜென்மம், அந்த ஜென்மம், இந்த ஜென்மம் அப்படின்னு கிடையாது. எவனுக்குமே மூளை உருகிறது இல்ல. நான் வந்து, ஆமா, உருகி ஒழுகிறது இல்ல. எல்லாமே திருடு பசங்க நம்மள மாதிரிதான். நம்ம வாசிச்சோம்னா நம்ம அறிஞ்சிடலாம். ஏன்னா நானு எப்படியா பேசுற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நானு உளவியல் முதுகலை படிச்சவன், மூளை நரம்பெல்லாம் படிச்சிருக்கேன். எப்படி ஒருத்தன் சிந்திக்கிறான், எப்படி ஒருத்தன் அறிஞ்சுறாங்க, அதெல்லாம் தெரியும். அதனால சொல்ல வர்றேன், தயவு செஞ்சு நீங்க எல்லாருமே குடும்பத்தோட, குடும்ப குடும்பமா போறோம்ல, எங்கெங்கேயோ போறோம், குடும்ப குடும்பமா வாங்க. பேத்தி, பேரன், பிள்ளை, குட்டி, சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூட்டி வாங்க. எல்லாம் புத்தக திருவிழா பாருங்க. நிறைய புத்தகங்களை வாங்க, புத்தக அறையை கட்டுங்க, சேமிங்க. அது வந்து வீண் செலவே இல்லைங்க. அது வருங்கால நம்ம தலைமுறைக்கு முதலீடுங்க. அதனால அவசியம் வாங்க, வாங்கன்னு சொல்லி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.